அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை, பூசம் நட்சத்திரம். அதாவது கஷ்டங்களிலேயே சாதாரண கஷ்டம், பெரும் கஷ்டம் இருக்கிறது. ஒருவருக்கு ஒரு கடை வைத்து நடத்துகிறார். ஒரு மாதமாக வியாபாரம் சரியில்லை, குறைவான வருமானம், கஷ்டம். இந்த கஷ்டம் சகித்து கொள்ளக்கூடிய ஒரு கஷ்டம். ஒருவர் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறார், நிறைய பணம் அனுப்பியாகிவிட்டது, பொருள்கள் கப்பலில் வருகின்றன, நடுவழியில் புயலில் கப்பல் சிக்கி மூழ்கி போனது. இது பெரும் கஷ்டம். சாதாரண கஷ்டம், பெரும் கஷ்டம் என்று இரண்டு உண்டு. ஒருவருக்கு சிம்ம லக்கணம், சூரிய திசை நடக்கின்றது, சந்திர புத்தியில் இருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? மிக மிக கவனம் தேவை. ஏன்? சிம்ம லக்கணத்துக்கு விரையாதிபதி என்று சொல்லப்பட்டவன் சந்திரன். சரி, வேறு ஏதாவது ஆதிபத்தியம் உண்டா? இல்லை. விரையாதிபதி மட்டும்தான் அவன், விரயம் மட்டும்தான் அவன் ஆதிபத்தியம். அந்த அளவுக்கு உண்டானதுதான் இது. சாதாரணமாகவே சூரிய சந்திரன் இந்த இருவரும் மிக மிக வலிமை படைத்தவர்கள். வலிமை படைத்த ஒரு திசை, கஷ்டத்தை தருவதில் வலிமை படைத்த ஒரு புத்தி, இந்த இரண்டும் சேர்ந்து நடந்தால் எப்படி இருக்கும்? குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில் இவர் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் அகலக்கால் வைக்கக்கூடாது, புதிதாக எதையும் தொடங்கக்கூடாது. கண்டிப்பாக இதை அவர் கை கொள்ள வேண்டும்.
ஏதேனும் ஒரு காரணத்திற்காக ஒரு நம்பிக்கையில் சூரிய தசை சந்திர புத்தியில் ஒரு ஒரு விஷயத்தை தொடங்கினால் அதற்கு உண்டான கெடு பலனை அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டே தீரும். ஒரு சில விதிவிலக்குகள் உண்டு. அந்த சந்திரனை குரு பார்த்தால் இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் வரும். இவைகளெல்லாம் இருந்தால் ஓரளவு பரவாயில்லை என்று வரும். ஆனால் கஷ்டம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இதற்கு மூல காரணமாக இருப்பது விரையாதிபதி ஆதிபத்தியத்தை சந்திரன் பெற்றிருக்கிற காரணத்தால் மட்டும் அல்ல, அந்த ஆதிபத்தியம் பெற்ற சந்திரனும் லக்னாதிபதியான சூரியனும் அவர்கள்தான் பெரும் வல்லமை படைத்தவர்கள். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு வீடாக பகிர்ந்து கொடுத்த அப்பா அம்மா இவர்கள், தந்தை தாய். எனவே வலிமை மிக்கவர்கள். இவர்களது திசை புத்தியில் குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில் மிக மிக கவனம் எல்லோருக்கும் தேவை. அன்பர்களே, பார்க்கின்ற ஜாதகங்களில் பெரும் அவதிக்கு உள்ளானவர்கள் ஜாதகங்களை பார்த்தால் அநேகமாக இந்த இணைப்பு தான் தென்படுகிறது. எனவே நன்மையை கருதி இன்று இந்த விஷயம் உங்களுக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் உண்டு. இன்று எந்த அளவு எதை எதிர்பார்த்தீர்களோ அதை விட அதிகமாக வந்து உங்களை மகிழ்ச்சி அடையச் செய்யும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது கடும் முயற்சி நல்லதோர் நன்மையை இன்று செய்கிறது. இன்று எந்த வேலையை நீங்கள் செய்தாலும் அந்த வேலை எல்லோராலும் பாராட்டப்படும்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, புகழுவார்கள். மறுபாதி எதிர்ப்பு, இகழுவார்கள். இந்த இரண்டையும் இன்று நீங்கள் அனுபவிக்க வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நீங்கள் வருந்துகின்ற அளவுக்கு செலவீனங்கள் ஏற்படும். மறுபாதி நீங்கள் மகிழ்கின்ற அளவுக்கு வரவுகள் வந்து சேரும். கன்னிராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அந்த செயல் என்ன தெரியுமா? வருவாயை பெருக்கிக் கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கையாக அதை இல்லை, தேவையற்ற ஒன்றை போக்குவதற்காக உங்கள் முயற்சி இருந்து அதில் வெற்றி பெற்று நன்மையும் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் திறமையும் தன்மையும் நீங்கள் ஆற்றும் காரியங்களில் வெளிப்பட நல்லதாக முடிகிறது. வெற்றியை கொடுக்கிறது, திருப்தியை தருகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்று ஒரு லட்சியம் இருக்கிறது. அந்த லட்சியத்திற்காக இன்று நீங்கள் கடுமையான ஒரு உழைப்பை கொடுக்கின்றீர்கள். அந்த உழைப்பு வீண் போகவில்லை, பல நன்மைகளை செய்கிறது.
தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது பேச்சும் உங்களது செயலும் கல்லை போல் இறுக்கமான மனமுடைய ஒருவரை கரைக்கும் தன்மையாக இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு சாதனையை இன்று நீங்கள் நிகழ்த்துகின்றீர்கள். மகர ராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை பேச்சுவார்த்தை மூலமாக நல்லபடியாக நீங்கள் நடத்தி காட்டுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, நாம் முயற்சி செய்து அந்த முயற்சி நல்லபடியாக நடந்து முடிந்தால் நல்லது என்று நாம் நினைக்கின்றோம். இன்று அதற்கு மாறாக வெற்றி அடைய வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்று எண்ணி நீங்கள் செய்த ஒரு காரியம் தோல்வி அடைந்ததால் உங்களுக்கு நன்மை ஏற்படுகிறது. இந்த ஒரு விசித்திரம் இன்று உங்களுக்கு நடக்கும். மீனராசி அன்பர்களே, புகழ் பெறும் நாள். இன்று வெவ்வேறு திக்குகளில் இருக்கின்ற இரண்டு குணங்களை ஒருங்கே பெற்று அதில் வெற்றியை காணும் நிலை. ஒன்று, சம்பாத்தியம். தேவைக்கு அதிகமாகவே சம்பாதிக்கின்றீர்கள். மற்றொன்று தர்ம செலவு. அந்த செலவால் நீங்கள் ஆத்ம திருப்தி அடைகின்றீர்கள். இந்த ஒரு நல்ல விஷயம் இன்று உங்களுக்கு ஏற்படும்.